Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் 8.2. ஏமாற்றமா? பெக்கேவின் குரலில் விரோதம் தெரிந்தது. இந்த செய்தியானது ஏமாற்றத்தை விட கோபத்தையே காட்டுகிறது. நான் என்ன சொல்வது? லெங்டன் இப்பொழுது பொறுமையின் எல்லைக்கு வந்துவிட்டார். கேப்டன் சோனியரின் உள்ளுணர்வில் இருந்து என்னிடம் கேட்டீர்கள். நானும் அதை தந்துவிட முனைந்தேன். அவ்வளவுதான். அதாவது இந்த செய்தி தேவாலயத்தை குற்றம் சாட்டுகிறது. பெக்கே பல்லை கடித்துக்கொண்டு இறுகி போன முகவாயுடன் பேசினார். திரு லெங்டன், என் பணியில் ஏராளமான மரணத்தை கண்டிருக்கிறேன். அதனால் உமக்கொன்று சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒரு மனிதன் இன்னொருவனால் கொலை செய்யப்படும் பொழுது செத்து கொண்டிருக்கும் அம்மனிதனின் இறுதி செய்தியானது இது போன்ற புரியாத ஆன்மீக கிறுக்கல்களை கொண்டிருக்காது. அவர் ஒரே ஒரு விஷயத்திலேயே கவனம் செலுத்தியிருப்பார் என நான் நம்புகிறேன். பெக்கேவின் கீழ்த்தாயில் ஒலித்த குரல் காற்றை கிழித்து கொண்டு வந்தது. பழி வாங்குதல். தன்னை கொலை செய்தவன் யாரென்று கூறவே சோனியர் இதை எழுதியிருந்தார் என நம்புகிறேன். லெங்டன் வெறித்து பார்த்தார். ஆனால் அந்த செய்தியில் அர்த்தம் ஏதும் இல்லை. இல்லையா? இல்லை. ஆயாசம் அடைந்த லெங்டன் எரிந்து விழுந்தார். சோனியர் தனக்கு தெரிந்த ஒருவனை அலுவலகத்திற்கு அழைக்கிறார். அவனே அவரை கொலை செய்திருப்பான் என நீங்கள் கூறினீர்கள். ஆமாம். ஆக அந்த நபரை சோனியர் நன்றாகவே அறிவார் என்ற முடிவுக்கு வரவேண்டியிருக்கிறது. பெக்கே தலையை அசைத்தார். மேலே சொல்லுங்கள். ஆகவே தன்னை கொன்றவனை சோனியர் அறிந்திருந்தால் என்ன வகையான குற்றச்சாட்டு இது? அவர் தரையை சுட்டி காட்டினார். என் குறியீடு முடமான புனிதமே, முரட்டு பேயே, வயிற்றில் நட்சத்திர சின்னம், இவை எதுவும் புலனாகவில்லை. இந்த யோசனை தனக்கு முன்பே தெரியவில்லையே என்பது போல பெக்கே புருவத்தை சுளித்தார். நீங்கள் சொல்வதில் உண்மை உள்ளது. சூழ்நிலைகளை கணித்து பார்க்கும்பொழுது சோனியர் தன்னை கொன்றவனின் பெயரை சொல்ல முயன்றால் அவர் யாராவது ஒருவனின் பெயரை எழுதியிருப்பார். இந்த வார்த்தைகளை லெங்டன் சொன்னபோது அன்று இரவில் முதல் தடவையாக பெக்கே திருப்தி அடைய ஒரு விஷயமா உதடுகளில் படர்ந்தது. அதாவது ஒரு விஷம சிரிப்பு உதடுகளில் படர்ந்தது. துல்லியம், வெகு துல்லியம் என அவர் சொன்னார்.
ஒரு மாமேதையின் பணிக்கு நான் சாட்சியாக இருக்கிறேன் என நினைத்து லெப்டினன்ட் கொலாட் காதில் மாட்டியிருந்த ஹெட்போனில் ஒலித்த பெக்கேவின் குரலை சரியாக கேட்டுக்கொண்டிருந்தார். இதுபோன்ற தருணங்களே பிரெஞ்சு சட்ட விதிகளில் பெக்கேவை உச்சத்துக்கு உயர்த்தின என்பதை அவர் அறிவார். யாரும் செய்ய நினையாததை பெக்கே செய்வார். நவீனகால சட்டத்தில் எதிராளியை சாமர்த்தியமாக பேசி மடக்கும் வித்தை எத்தகைய சூழ்நிலையிலும் ஒருவனுக்கு தேவை. ஒரு சிலருக்கே இத்திறமை வாய்க்கும். ஆனால் பெக்கே இதற்கென்றே பிறந்தவர். மனக்கட்டுப்பாடோடு இருக்கும் அவர் ரோபட் மனிதனைப் போல் பொறுமை காப்பார். இந்த இரவில் பெக்கேவின் உணர்ச்சிகள் கொந்தளித்தது. சொந்த காரணத்திற்காக இந்த நடவடிக்கையை எடுத்திருப்பார் போல் தோன்றுகிறது. ஒரு மணி நேரம் முன்பு தன் ஆட்களிடம் வழக்கத்திலில்லா சுருக்கமாகவும் ஆணித்தரமாகவும் பேசினார். ஜாக்வஸ் சோனியரை கொலை செய்தவனை நான் அறிவேன். உங்களுக்கு என்ன செய்வதென தெரியும். அதில் தவறுகள் ஏதும் நடைபெறக்கூடாது பெக்கே கூறினார். அவர் சொன்னது போலவே தவறுகள் ஏதும் செய்யப்படவில்லை. கொலாட்டிற்கு குற்றம் சாட்டுபவன் தடயம் ஏதேனும் விட்டிருக்கிறானா, அதை பெக்கே அறிந்து கொண்டு விட்டாரா என்றெல்லாம் தெரியாது. ஆனால் காளை போலிருக்கும் பெக்கேவை கேள்வி கேட்பது மட்டும் கூடாது என தெரியும். சில சமயங்களில் பெக்கேவின் உள்ளுணர்வு இயற்கைக்கு மீறியதாகவும் இருக்கும். பெக்கேவின் ஆறாம் அறிவு ஒரு விஷயத்தில் சமயோசிதமாக செயல்பட கடவுள்தான் அவர் காதுக்குள் சொல்கிறாரா என அவரின் ஏஜென்ட் ஒருவர் கூறினார். கடவுள் என்று ஒருவர் இருந்தால் பேஜு பெக்கேவே தான் முதலில் தேர்ந்தெடுப்பார் கோலாட். மற்ற ஆர்வலர்கள் பொதுமக்களோடு பழக விடுமுறை எடுக்கும்போது பெக்கேவோ அதிக விடுமுறை நாட்களில் தேவாலயத்திற்கு சென்று பிரார்த்தனை, பாவ மன்னிப்பு கேட்பது போன்ற சடங்குகளில் ஈடுபடுவார். சில வருடங்களுக்கு முன்னர் போப்பாண்டவர் பாரிஸ் நகருக்கு வந்தபோது பெக்கே தன் சக்தி முழுவதையும் திரட்டி அவருக்கு பாதுகாப்பளித்தார். இப்போது அவர் அலுவலகத்தில் போப்பாண்டவரோடு அவர் நிற்கும் புகைப்படம் ஒன்று தொங்குகிறது. போப்பாண்டவரின் காளை என்று அவரின் ஏஜென்ட்டுகள் அவரை ரகசியமாக அழைத்தனர். அண்மை வருடங்களில் கத்தோலிக் திருச்சபையில் நிகழ்ந்த குழந்தைகளை வன்புணர்ச்சிக்குள்ளாக்கும் விஷயங்கள் வெளிவந்தபோது பெக்கேவின் அறிக்கைகள் அவருக்கு புகழைத் தந்தது என கோல்ட் அறிவார்.
இந்த மதகுருமார்கள் 2 முறை தூக்கிலிடப்படவேண்டும் என பெக்கே அறிக்கை விட்டார். குழந்தைகளுக்கு எதிராக குற்றம் நிகழ்த்தியதற்கு ஒரு முறை மற்றும் கத்தோலிக்க திருச்சபையை அவமானப்படுத்தியதற்கு ஒரு முறை. இருப்பினும் இரண்டாவதாக நடைபெற்ற நிகழ்வே பெக்கேவிற்கு அதிக கோபம் தந்தது என கொலாட் ஒருவாறு யூகித்தார். லேப்டாப் கணினியை இயக்கி கொலாட் அன்றிரவு அவருக்கிடப்பட்ட பணியான நிகழ்ச்சியில் தொடரும் நிகழ்வை கண்காணித்தார். லுவாரின் கண்காணிப்பு பிரிவில் இருந்து பதிவிறக்கம் செய்யப்பட்ட டெனான் பிரிவின் தரைத்தளம் முழுக்க கணினியில் தெரிந்தது. கலைக்கூடங்களையும் நீண்ட தாழ்வாரங்களையும் அதில் பார்த்த கொலாட் தான் எதிர்பார்த்த ஒன்றைக் கண்டுகொண்டார். அந்த மாபெரும் கலைக்கூடத்தில் உள்ளே ஒரு சிவப்பு விளக்கு மின்னியது. லா மார்க்யூ. பெக்கே திரையைப் பிடிக்க காத்துக்கொண்டிருக்கிறார். வெகு புத்திசாலித்தனத்துடன் ராபர்ட் லெங்டன் சட்டென மாட்டிக் கொள்ளும் குற்றவாளிகளைப் போல் இனம் காட்டிக் கொண்டிருக்கிறார். Da Vinci Code by.